வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, PM Kisan Samman நிதி திட்டத்துல 20வது தவணையை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். PM Kisan Samman நிதி திட்டத்துல இணைஞ்சு நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ மத்திய அரசு ஒரு சிறப்பான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan Samman நிதி திட்டம் தாங்க. அதாவது மோடி காசுன்னு சொல்லுவாங்க. 19வது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ 20வது தவணைக்காக நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஜூன் சொன்னாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 30 சொல்லியிருக்காங்க. ஜூன் 30ல கண்டிப்பா வந்துடும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இறுதி கட்டமா ஆகஸ்ட் 2, ஜூலை 30ல வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறுதி கட்டமா ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்குள்ள விவசாயிகள் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும்னு சொல்லிட்டு மத்திய அரசே சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாம தவணை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20வது தவணை தொகை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூலை 30 தேதியில வரும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்துடும். தமிழ்நாட்டில் பல லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டம் எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமா பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய் வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்கியிருக்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. பிரதம மந்திரி நரேந்திர மோடி இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா அவர் தாங்க தொடங்கி வச்சாரு. ஸோ விவசாயிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan Samman நிதி திட்டம் தாங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தான 2000 ரூபாய் காசை எதிர்பார்த்து நிறைய விவசாயிகள் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan திட்டம் தாங்க. அது மட்டும் இல்லாம PM Kisan திட்டத்தின் தமிழக விவசாயிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் மட்டுமே சுமார் 47 லட்சம் விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா eKYC update செய்யாத இருப்பாங்க. ஸோ eKYC update செய்யாத இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு 20வது தவணையானது வராது. ஸோ அதுக்கு முன்னக்கூட்டியாவே நீங்க eKYC complete பண்ணிடுங்க. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் சம்மன் நிதியாக ஒதுக்கி இருக்கிறீங்க. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா முதல் தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச் மாதத்துக்குள்ள போடுவாங்க. இரண்டாவது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதத்துக்குள்ள போடுவாங்க. மூன்றாவது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் அண்ட் டிசம்பர் மாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா விவசாயிகள் வங்கி கணக்குல செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம eKYC பண்ணலன்னா உங்களுக்கு பணம் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பணம் வராது. ஸோ விவசாயிகளுக்கு கண்டிப்பா இது ஒரு முக்கியமான ஒரு தகவல் தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபோன் நம்பரை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களோட லேண்ட் டீட்டெயில் கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். பேங்க் அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா லிங்க் ஆதாரோட லிங்க் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும்.
ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல ஆட் ஆயிருக்கான்னு நீங்க அதையும் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம இகேஒய்சியை நீங்க பண்ணி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் ஆனது உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். ஸோ மறக்காம இகேஒய்சி பண்ணுங்க. இகேஒய்சி பண்ணாத இருக்க விவசாயிகள் உங்களது 20வது தவணை வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்கள் அருகாமையில் உள்ள இ சேவை மையத்தை நீங்க அணுகவும். அணுகி இகேஒய்சி செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கான தவணை தொகையானது எந்த ஒரு தங்கு தடையின்றி உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டு இருக்கோம், இகேஒய்சி நிறைய விவசாயிகள் பண்ணாம இருக்காங்க. ஸோ அமௌண்ட் வந்த பார்த்துக்கு எனக்கு அமௌண்ட் வரலன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நெட் சென்டருக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போக தேவையில்லை. RNR 15048 தெலுங்கானா சோனா மசூரி நெல் ரகத்தை பத்தி ஃபுல் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய நெல் ரகம், அதாவது பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுவை சம்பா பட்டத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க ASD 21. இந்த நெல் ரகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. சம்பா பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பத்தி நம்ம பதிவிட்டு இருக்கோம். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பாருங்க. லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. விவசாயிகளுக்கு அடிச்சது ஜாக்பாட். அதாவது விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 4000 ரூபாய் மானியம் எப்ப அப்ளை பண்ணியிருப்பீங்க, எப்ப கிடைக்குன்ற தகவல் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு எல்லாத்துக்கும் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. PM Kisan Samman நிதி திட்டத்தை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ PM Kisan Samman நிதி திட்டத்துல இருந்து எப்போ அமௌண்ட் வரும்னு சொல்லிட்டு அவரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பயிர்களை பத்தி இன்ஃபர்மேஷன் தேவை, வேற ஏதாச்சும் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தனாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை பத்தி கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். ஸோ ஒரு ஒன் வீக்கா நம்ம பார்த்தீங்கன்னா சரியா வர வீடியோ போடல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வீடியோ வந்துட்டு இருக்கும். ஸோ சில பல வேலைகள்ன்றதால போட முடியல. ஸோ இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ வரும். Thank you, bye, Tata.